Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன கபடி தான், நாக் அவுட்லாம் மண்டே தானேம்பிங்க. அதோட ப்ரிவியூலாம் வந்துகிட்டே இருக்குது. ஹரியானா, குஜராத் ஜெயண்ட் ஆகட்டும், பாட்னா பைரேட்ஸ் அண்ட் இன்னொரு ஃபோர்த் டீம் புனேரி பல்தன், ஜெய்ப்பூர், அவங்க ரெண்டு பேரும் செமிஃபைனல் போயிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன், என்ன நிறைய தமிழ் தலைவாஸை பற்றி பேசிட்டோம். இப்போ வந்து நம்ம தமிழ் பாய்ஸ் என்ஒய்பியாக நிறையா டீமில் விளையாண்டாங்க இல்லையா? ஸோ அவங்கள பற்றி கொஞ்சம் பேசலான்னு இருக்கேன். நம்ம தமிழ் பசங்க போய் கலக்கினவங்க, சான்ஸ் கிடைச்சவங்க, சான்ஸ் கிடைக்காதவங்க, பெஞ்சில் உட்காந்துட்டு இருந்தவங்க எல்லோரும் சேர்த்து ஒரு எட்டு பிளேயர் எடுத்துன்னு வந்திருக்கேன். இதில் யாராவது விடுபட்டிருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். இது டேக்கிள் பாயிண்ட் எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல் ரைடு, எவ்வளோ ரைடு பாயிண்ட்டு எல்லாத்துக்குமே சொல்லிடலாம். இவங்க எல்லாமே ஃபஸ்ட்டு சீசன் வந்து எப்போதுமே கஷ்டமான சீசன் தான். ஏன்னா ஒன்று உங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும், பெரிய தலைவலி அதுதான். சான்ஸ் கொடுக்கணும், அப்புறம் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணணும். அவ்வளோ பெரிய யுவா கபடி நீங்கள் நம்ம விளையாடிருப்போம். பட் இந்த மாதிரி மீடியா கவரேஜ், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், இவ்வளோ பெரிய இன்னும் ஒரு மேட்ச் ஹைதராபாத், ஒரு அப்புறமா நீங்கள் யோட்டுக்குடு மும்பை, டெல்லி, ஏன்னா பாட்னா, சென்னைன்னு. ஸோ இதெல்லாமே ஒரு டெஸ்டிங் டைம் தான். நிறைய பேர் வருத்தப்பட்டீங்க, அல்லூர் சதீஷ், மாசான முத்துக்கெல்லாம் ஏன் சார் சான்ஸ் தர மாட்டேறாங்கன்னு. அதை பற்றி நிறையா போட்டிருக்கேன். நம்ம குவாலிஃபை ஆகாத காரணமே என்னென்னு மூணு பார்ட்டாக போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துருங்க. தமிழ் தலைவாசி எங்கே ஏன் இவ்வளோ மோசமாக தோத்தாங்கன்னு பார்ட் ஒன் டூ த்ரீல அதில் நிறைய விழாவறியாக பேசியிருக்கேன். ரைட், இப்போ விஷயத்துக்கு வரேன். எட்டு பிளேயர் தான் விளையாண்டாங்க நான் என்ஒய்பி ஃபஸ்ட்டுக்கு சீசன் அவங்களுக்கு. இந்த கடை கடைன்னு சொல்லிடுறேன். சரி, ஃபஸ்ட்டு கோகுல கண்ணன்லேருந்து ஆரம்பிக்கலாமா? எஸ், கோகுல கண்ணன் பதிமூணு மேட்ச் விளையாண்டாருங்க. சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள் பத்தொம்போது, பாயிண்ட்டும் வருது பத்தொம்போது தான், டேக்கிள் பாயிண்ட்ஸும் பத்தொம்போது. ரெண்டு ஐஃபை எடுத்திருக்காரு அவர் விளையாண்டதில். ஸோ நிறைய சான்ஸ் கொடுத்தாங்க அவருக்கு, பர்ஃபார்ம் பண்ணார். ஸோ கோகுல கண்ணன் ரைட்டு கவர், அவர் உங்களுக்கு தெரியும், யூ மும்பாக்கு. ரைட், இன்னொருத்தர் பிளேயரும் யூ மும்பா தான், உங்களுக்கு தெரியும். Left cover Mugilan Shanmugam. S, அவர் வந்து பதினோ பதினோரு சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள், பதினாலு பாயிண்ட் எடுத்தார் அவர். அவரோட பர்ஃபார்மன்ஸில் ஒம்பது மேட்ச் விளையாண்டார்னு நினைக்கிறேன். அண்ட் சில ஸ்டாட்ஸ் தப்பாக இருந்தால் என்னை கரெக்ட் பண்ணுங்கள். ஒரு ஐஃபை எடுத்தார் முகிலன் சண்முகம். ரைட், மூணாவது பார்ப்போம். மூணாவது வந்து எம் பாபு, ஏழு மேட்ச் விளையாண்டார் பாட்னா பைரேட்ஸ்க்கு. சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள் பத்து, பத்து பாயிண்ட் எடுத்தார் லெஃப்ட் கவரில். ரைட்டா, ஓகே. அப்புறம் நாலாவது யாருப்பா? தியாகராஜ் யுவராஜ். அவர் ஒம்பது மேட்ச் விளையாண்டார் பாட்னா பைரேட்ஸ்க்கு. அவர் ஒரு டிஃபெண்டர், அஞ்சு சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள், ஆறு பாயிண்ட் எடுத்தார். அது ஒரு ஐஃபை வேறு. ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் தான் அவருக்கும் சான்ஸ் கிடச்சிது அதில். ஏன்னா நிறைய பெரிய பெரிய பிளேயர்லாம் இருந்தாங்க பாட்னா பைரேட்ஸில், உங்களுக்கு தெரியும். அப்புறம் இன்னொருத்தரும் யூ மும்பா தான், சந்தப்பான செல்வம். கடைசியில் தான் அவரை எடுத்தாங்க இந்த ரீப்ளேஸ்மெண்ட்டாக. யாரோ ஒருத்தர் இன்ஜூர் ஆனார் யூ மும்பைக்கு. மூணு மேட்ச் தான் விளையாண்டார். நாலு சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள், ஆறு பாயிண்ட் எடுத்தார். டைம் அவருக்கு டைம் கிடைக்கல பர்ஃபார்மன்ஸை காட்ட, ஏன்னா ஃபுல் இருபத்தி ரெண்டு மேட்ச் அவர் இல்லை. ரைட், இப்போது ரைடர் பக்கம் வருவோம். இந்த அஞ்சு தான் எனக்கு டிஃபென்ஸ் தெரியுது. யாராவது விடுபட்டது என்ஒய்பியா? இப்போ நீங்கள் விஸ்வநாத் ச மற்றவங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவினேஷ் நடராஜன், இவங்க எல்லாமே வேறு வேறு எஸ்டாப்ளிஷ்டு பிளேயர், எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், அதனால் அதை பற்றி பேசலை. ஸோ அந்த அஞ்சு டிஃபென்ஸ் ஆச்சா. ரைடருக்கு வருவோம். இப்போ ரைடர் மூணு ரைடர் இருக்காங்க. அண்ட் எனக்கு தெரிஞ்ச என்ஒய்பியில் யாராவது மிஸ் ஆயிருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். தமிழ் தலைவாசலேருந்து ஆரம்பிப்போம். மாசான முத்து தமிழ் தலைவாசல் விளையாண்டாரு, அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல. டீம் ஜெயிச்சுட்டே இருக்குது, அதனால அவருக்கு சான்ஸ் கிடைக்கல. வின்னிங் காம்பினேஷன் மாற்றலைன்னா கூட நம்ம ஆறுதல் பட்டுக்கலாம். தோத்துட்டே இருக்கும்போது கூட அவருக்கு அவ்வளோ சான்ஸ் தரல. அண்ட் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நிமிஷம் தான் உள்ளே விளையாட அமிச்சதும் கொஞ்சம் கொஞ்சம் நிமிஷம் தான். மாசான முத்து நாலு மேட்ச் தான் வந்தார்னு நினைக்கிறேன் மேட் உள்ள. தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். சக்ஸஸ்ஃபுல் ரைடு ஏழு சக்ஸ் ரைடு சக்ஸஸ்ஃபுல் ரைடு அது. அதில் எட்டு பாயிண்ட் எடுத்தார். ரைடு பாயிண்ட்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா எட்டு பாயிண்ட் எடுத்தார் மாசான முத்து. அது சூப்பர் டென்னுக்கு வாய்ப்பு இல்லை, எட்டு மொத்தமே எட்டு தானே. ஸோ அவரை குறை சொல்ல முடியாது, அவர் சான்ஸ் கிடைக்கல. ஃபர்ஸ்ட் சீசன் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் டிஃபிகல்ட் பீரியட். நெக்ஸ்ட் சீசன்லேருந்து ரெகுலராக கிடைக்கும். அப்புறம் யாருப்பா அவரும் தமிழ் தலைவாசம் உங்களுக்கு தெரியும், அல்லூர் சதீஷ். அவர் மூணு மேட்ச் விளையாண்டதை ரெக்கார்டு காட்டுது. எனக்கு சரியாகவே ஞாபகம் இல்லை, நீங்கள் சொல்லுங்கள். மூணு மேட்ச் தான் வந்தாரா, எவ்வளோ நேரம் இருந்தார்? ஏன்னா அவர் பாயிண்ட் எடுக்கல, அதனால கேட்குறேன் நான். மூணு மேட்சுக்குள்ளே வந்தார், அஞ்சு நிமிஷத்துக்கு காமிச்சிருப்பார் பிறகு தெரியல. சரி, யாருப்பா எட்டாவது பிளேயர்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஸ்டார், யுவா கபடி ஸ்டார். இப்போ பீக்கல்ல எல்லாரும் மூக்கு மேலே விரல வச்சு பார்க்குறாங்கன்னா அது நம்ம சுதாகர் தான். பெருமையான விஷயம். த காலர் தூக்கி விட்டுக்கலாம். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போன பையன், பாட்னா பைரேட்ஸ் கோச்சு கோச் ஆகட்டும் கேப்டன் ஆகட்டும் அவ்வளோ அவரை புகழ்ந்தாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். கான்ஃபிடன்ஸ் கொடுத்தோம். நடுவில் கொஞ்சம் இன்ஜுரி இருந்தபோது கூட ப்ராக்டிஸ் கூட நீ வராத, ரெஸ்ட் எடுத்துக்கோ, அதுதான் முக்கியன்ற அளவுக்கு திருப்பி ப்ராக்டிஸில் வந்து திருப்பி இன்ஜுரி பெருசாகிடும். அந்த அளவுக்கு அவரை லுக் ஆஃப்டர் பண்ணாங்க. அவர் ஒர்த்து தான். And is a fantastic player, உங்களுக்கு தெரியும். அவர் டிஃபென்ஸ் வேறு பண்ணார். டிஃபென்ஸில் கூட ஒரு டேக்கிள் பாயிண்ட் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். ரைட், மெயின் அவரோட ஜாப் வந்து ரைடிங் தான், உங்களுக்கு தெரியும். பாட்னா பைரேட்ஸ் பதினேழு மேட்ச் விளையாண்டாருங்க. ஆமாம், நடுவில் ரெண்டு மூணு மேட்ச் இன்ஜுரி வேறு. சில மேட்ச் ஃபுல்லாக விளையாண்டாரு, சில மேட்ச் செகண்ட் ரைடராக இருந்தார், சில மேட்ச் தேர்ட் ரைடராக இருந்தார். And sensation and successful raid பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி சக்ஸஸ்ஃபுல் ரைடு எடுத்தார் அவர் எடுத்த ரைடில். அதில் தொண்ணூற்றி நாலு ரைடு பாயிண்ட் எடுத்திருக்காரு. ரிமார்க்கபிளில் தொண்ணூற்றி நாலு ரைடு பாயிண்ட்ஸ். அண்ட் சூப்பர் டென்னு மூணு எடுத்தார் அதில். ஸோ நோ வண்டர். நெக்ஸ்ட்டு மூணு வருஷத்துக்கு இந்த என்ஒய்பிலாம் மூணு வருஷத்துக்கு தான் சைன் பண்ணுவாங்களாம். ஸோ மூணு வருஷத்துக்கு இவங்க இப்போ நான் சொன்ன எத்தனை பேரும் அந்த டீம் தான் இருக்கணுமா இல்லை வெளில வருமா எனக்கு தெரியல. அது போக போக பார்ப்போம். நிறைய பேர் இப்போயே ரீட்டைனிங் லிஸ்ட் போடுங்கன்ற பிகேலுக்கு. உங்கள் ஆர்வம் எனக்கு புரியுது, பட் டூ ஏர்லி. டோர்னமெண்ட் முடிட்டோம், அதுக்கப்புறம் யார் ரிட்டைன் பண்ணால் நல்லா இருக்கும்னு அலசி ஆராய்வோம். நம்ம தான் டைம் நிறையா இருக்குது. இந்த வாட்டி அடுத்த டோர்னமெண்ட்டு கண்டிப்பாக அக்டோபர்லேயே ஆரம்பிச்சிடும். போன வாட்டி தான் கிரிக்கெட் வேர்ல்டு கப் இந்தியாவில் நடந்தது, ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் கவரேஜ் இருந்ததுனால நவம்பரில் தான் முடிஞ்சுது வேர்ல்டு கப்பை மிடில். அதனால டிசம்பரில் ஆரம்பித்தாங்க. இந்த வாட்டி எல்லாம் குயிக்காக ஆரம்பிச்சிருவாங்க கட கட கடன்னு. அண்ட் மோரோவர் போன வாட்டி ஏஷியன் கேம்ஸு, ஏஷியன் கபடி எல்லாத்துக்கும் வர போக வேண்டியது நம்ம பிளேயர்ஸ். இந்த வாட்டி அதெல்லாம் இப்போதைக்கு இல்லை. பாப்பா என்ன ஆகுதுன்னு இதுதான் நான் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த எட்டு பேரில் யாரோட பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்து? அஃப்கோர்ஸ் எல்லோரும் சுதாகர் தான் சொல்லுவீங்க. அவர் இல்லாமல் சொல்லுங்கள். இந்த பாக்கி ஏழு பிளேயரில் அஞ்சு டிஃபெண்டர் மூணு ரைடர் சொன்னேன் இல்லையா? ஸோ இது இல்லாமல் நிறைய தமிழ் நாடு பிளேயர்ஸ் நிறைய பேர் விளையாண்டாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப எலாபரேட்டாக போவேன் நான். ஃபார் எக்ஸாம்பிள் விஸ்வநாத் you மும்பைக்கு ஆகட்டும், சஞ்சீவி வந்து தெலுங்கு டைட்டன்ஸ் விளையாடு, பொன் பார்த்திபன் பெங்களூர் புல்ஸ்க்கு விளையாண்டார், அபினேஷ் நடராஜன் புனேரி பல்தனுக்கு விளையாண்டார், டி பாலாஜி ஒருத்தர் குஜராத் ஜெயண்ட்டுக்கு விளையாண்டார், அவர் ஒரு ஆல்ரவுண்டரு. அதே மாதிரி நீங்கள் சந்திரன் ரஞ்சித் ஆகட்டும், சஞ்சீவி ஆகட்டும் தெலுங்கு டைட்டன்ஸ், அஜித் குமார் ஆகட்டும் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் செமிஃபைனலுக்கு போயிட்டாங்க ஸ்ட்ரைட்டாகவே. ஸோ பிரபஞ்சன் இவங்களாம் வேறு விளையாண்டாங்க. அவங்க அவங்கள பற்றி நான் பேசுகிறவங்க எல்லாருக்கும் தெரியும். நியூ என்ஒய்பி ஃபஸ்ட் டைம் விளையாண்டவங்களை பற்றி தான் இந்த அப்டேட். இதில் யாராவது பிளேயரை மிஸ் பண்ணியிருந்தாலோ ஏதாவது ஸ்டாட்ஸ் நான் தப்பாக சொல்லியிருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். ரைட், டிஃபெண்டர் லிஸ்ட்டே நூற்றி எழுபத்தெட்டு பேர் இருக்காங்க மொத்தம். அதில் அஞ்சு தமிழ் த நாடு பிளேயரை பற்றி இப்போ பேசியிருக்கேன். ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். கிவ் ஒரு வேல்யூபிள் கமெண்ட். ஐபிஎல் பற்றி நிறைய பேசியிருக்கோம். எனக்காக அதில் போய் அதுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சிஎஸ்கே, மும்பை இந்தியன்ஸ், டெல்லி கேபிட்டல்ஸ் நிறைய பேசியிருக்கேன் பாருங்கள். பரிமாத்திர நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.